அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீதான பாலியல் கொடுமை. கிருஷ்ணகிரியில் 8ஆம் வகுப்பு படிக்கும் அரசு பள்ளி மாணவி 3 ஆசிரியர்களால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம், வேலூரில் ஓடும் ரயிலில் கர்ப்பிணி பெண் மீதான பாலியல் கொடுமை என சமீபத்தில் நிகழ்ந்த பாலியல் குற்றங்கள் பெரும் கண்டனங்களை பெற்றிருக்கின்றன. இந்நிலையில் சென்னை தேனாம்பேட்டை அண்ணா அறிவாலயத்தில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கையில், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக கூட்டணி 1,15,709 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளது. திமுகவின் 4 ஆண்டு கால ஆட்சியில் ஆட்சிக்கு எதிரான அலை இல்லை, ஆதரவு அலைதான் வீசுகிறது என்று இதன் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக 34,817 வாக்குகளை பெற்றது. அந்த வாக்குகள் அனைத்தும் திமுகவுக்கு கிடைத்திருக்கிறது. அதிமுக தொண்டர்களும் இன்றைக்கு திராவிட இயக்கத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஆட்சி தலைவர் தளபதியினுடைய ஆட்சி என்பதை உணர்ந்து திமுகவிற்கு வாக்களித்துள்ளனர். எப்போதும் வேறு யாருக்கும் ஓட்டு போடாத மாற்றுக் கட்சிக்காரர்கள் கூட திமுகவிற்கு வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வாக்குகள் அனைத்தும் திமுக கூட்டணிக்கு கிடைத்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு 11 முறை தோல்வியடைந்திருக்கிறார். தொடர் தோல்வி அடைந்த ஒரு அரசியல் தலைவர் அவராக தான் இருக்க முடியும். இதிலிருந்து அதிமுகவை வெற்றி பாதையில் அழைத்து செல்வதற்கு அவருக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை என்பது நிரூபணமாகியுள்ளது. அங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே வெறுப்போடு இருக்கிறார்கள். பழனிசாமி பாஜக கொண்டு வரும் திட்டங்களை மறைமுகமாக ஆதரிப்பார். வெளியில் பாஜகவை எதிர்ப்பது போல நடிப்பார். ஈரோடு கிழக்கு தேர்தலில் முதல்வரின் திட்டங்களுக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கப்படுகிறது. எங்களின் திட்டங்களை பார்த்து திமுகவுக்கு வாக்களித்துள்ளார்கள் என்றால் மக்கள் திராவிட மாடல் ஆட்சியை வரவேற்கிறார்கள் என அர்த்தம். திமுக அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளால் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் முழுமையாக முற்று பெற்றிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த பயமும் கிடையாது என்பது தவறு. கட்சி அவரது கட்டுப்பாட்டில் இருக்கிறதா என்பது அவரின் முன்னாள் முதலமைச்சரின் பேச்சுக்கள் எடுத்துக்காட்டாக உள்ளது. கட்டுப்பாட்டில் கட்சியை கொண்டு வருவதற்கு படாத பாடு பட்டுக் கொண்டிருக்கிறார். சீமான் மீது அவதூறு வழக்குகள் பதிவு செய்துவிட்டு நீதிமன்றத்திற்கு சென்று அங்கே வழக்கு தொடர்ந்து கொள்ளலாம். கைது பண்ண வேண்டும் என்பது கட்டாயமல்ல. கைது செய்யலாம், செய்யாமலும் விட்டுவிடலாம். நீதிமன்றத்தில் அவர்கள் ஆஜராக குற்றவாளி அல்ல. அவதூறாக பேசவில்லை என்பதை நிரூபித்தாக வேண்டும். அவர் அவதூறாக பேசினார் என்பது வழக்கு பதிந்து இருக்கும்போது அவர் நீதிமன்றத்திற்கு வந்ததாக வேண்டும். கைது செய்ய வேண்டும் என்றால் எத்தனை முறை வேண்டுமானாலும் அவரை கைது செய்ய முடியும். எல்லா ஊர்களிலும் அவர் மீது புகார் கொடுக்கும் போது மொத்தத்தில் புகார்களாக அப்படியாக உள்ளது. புகார் மீது விசாரணை நடத்தி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அதன் மீது வழக்கு நடத்தப்படும். நீதிமன்றம் அதை பார்த்துக் கொள்ளும். இந்து முஸ்லிம் ஒன்றாக தான் தமிழகத்தில் உள்ளனர். புதிதாக மத கலவரத்தை உருவாக்க யாரும் நினைத்தாலும் அதற்கு இடம் கொடுக்க மாட்டோம். நாங்கள் அனைவரையும் சமமாக பார்க்கிறோம். யாரும் யாரையும் ஏமாற்றிவிட முடியாது.
அந்த பிரச்சனையை எவ்வாறு சுமூகமாக தீர்க்க வேண்டும் என முதலமைச்சருக்கு தெரியும். முதலமைச்சர் அதனை சுமூகமாக தீர்ப்பார். பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டு பொய்யானது, போலியானது. திமுக ஆட்சியில் பெண்களுக்கு தைரியம் வந்துள்ளது. தங்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை நீதிமன்றத்திலோ காவல் நிலையத்திலோ புகார் கொடுத்தால் உரிய நடவடிக்கை எடுக்கக்கூடிய காலம் இதுதான் என்பதை உணர்ந்து பெண்கள் புகார் கொடுக்க முன்வந்திருக்கிறார்கள். பொள்ளாச்சி சம்பவங்கள் 14 நாள் காத்திருந்து அப்போது கூட முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யவில்லை. பெண்கள் அச்சப்பட்டார்கள். அதிமுக அவர் சேர்ந்தவர்கள் வழக்கு பதிவு செய்ய மாட்டார்கள் என அச்சமடைந்து பெண்கள் வெளியே வந்து புகார் கொடுக்க தயங்கினார்கள். பெண்களுக்கு பலத்த பாதுகாப்பு இருக்கிறது. பெண்ணுரிமை பாதுகாக்கப்படும் என்ற நம்பிக்கையில் பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படும் போது உடனடியாக புகார் கொடுக்க அவர்களுக்கு தைரியத்தை கொடுத்திருக்கிறது என அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். அதிமுக ஆட்சியில் புகார் அளித்தாலும் நீதி கிடைக்காது, FIR கூட போட மாட்டார்கள் என்ற விரக்தியில் பெண்கள் தங்களுக்கு நடந்த அநீதிகளுக்கு புகார் அளிக்கவில்லை. எங்கள் ஆட்சியில் நீதி கிடைக்கும், யாராக இருந்தாலும் உடனே FIR போடப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பெண்கள் நம்புகிறார்கள். அதனால் அதிக பாலியல் வழக்குகள் எங்கள் ஆட்சியில் பதிவாகிறது என்று பேசியிருக்கிறார் அமைச்சர் ரகுபதி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.